வணக்கம். நாலடியார் பாடல் எண் இருநூற்று நாற்பத்தி இரண்டு. நளி கடல் தண் சேர்ப்ப நல்கூர்ந்த மக்கட்கு அணிகலம் ஆவது அடக்கம். பணிவில் சீர் மாத்திரையின்றி நடக்குமேல் வாழுமூர் கோத்திரம் கூறப்படும். நளிகடல் தண் சேர்ப்பங்கிறது ஆடு முன்னிலை. நளின செறிந்த, அதாவது ஆங்காங்கே நெருங்கி இருக்கின்ற, தன் கடல் சேர்ப்ப குளிர்ச்சி பொருந்திய, கடல் சேர்ப்ப அப்படின்னா கடல் துறைமுகங்களை உடைய பாண்டியனே. அடுத்தது நல்கூர்ந்த மக்களுக்கு அப்படின்னு இருக்கு. நல்கூர்வுன்னா வறுமை, நல்கூர்தல். அப்போ அந்த வறுமை அடைந்த மனிதர்க்கு, நல்கூர்ந்த மக்கட்கு அணிகலமாவது, அணியத்தக்க ஆபரணமாவது அடக்கம், அடங்கி இருப்பதே, அதாவது பணிவோடு இருக்கணும் வறுமை வந்த காலத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. பணிவில் சீர் என்றால் ஒருவன் அடக்கம் அற்ற தன்மையுடனே, பணிவு இல் சீர்மை, பணிவு இல் சீர் அப்படிங்கிறது அடக்கம் இல்லாத தன்மை. மாத்திரையின்றி நடக்குமேல், அதாவது அந்த பணிவில்லாத தன்மையுடன், மாத்திரைனா அளவு, தனக்கு தகுந்த அளவில்லாமல் அளவு கடந்து வரம்பு கடந்து நடக்குமேல் நடப்பானாயின், வாழும் ஊர், அவன் வாழ்கின்ற ஊரில் உள்ளவர்களால் கோத்திரம் கூறப்படும் என்றால், கோத்திரம்ங்கிறது அந்த பிறந்த ஜாதி அல்ல, அந்த குடிப்பிறப்பு, அவனுடைய குலம், அதாவது மரபின் இயற்கையானது கூறப்படும்னா மிக தாழ்ந்தது என்று இழித்து சொல்லப்படும். இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, மனிதர்களுக்கு வந்து வறுமை வந்த காலத்தில் அதற்கு தகுந்தபடி அடங்கி இருக்க வேண்டும் என்பதும், அப்படி இருந்தால் மாத்திரமே பலராலும் ஆதரிக்கப்பட்டு வாழ முடியும் என்பதும், அதனால் இன்பம் அடையலாம் என்பதும், அடக்கம் இல்லாவிட்டால் பலராலும் இகழப்பட்டு துன்புறுவர் என்பதும் விளக்கப்படுகின்றது. இதுதான் இந்த பாடலின் பொருள்.